பூந்தமல்லியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதி ரூபாய் 6000 நகரமன்ற தலைவர் வழங்கினார். பூந்தமல்லி டிச.17 மிக்ஜாம் புயலை ஒட்டி பெய்த கனமழையால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. இதில் உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகையாக 6000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதையடுத்து நிவாரணத் தொகை வழங்க வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டது. டோக்கன்கள் கிடைக்க பெற்றவர்கள் அதில் குறிப்பிட்ட தேதியிலும் நேரத்திலும் சம்பந்தப்பட்ட நியாய விலைக் கடைகளுக்கு சென்று நிவாரணத் தொகையை பெற்றுக் கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் வேளச்சேரியில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பயனாளிகளுக்கு நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் நிவாரணத் தொகை ரூபாய் 6000 வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் ஸ்ரீதர், நகர செயலாளர் திருமலை, மாவட்ட பிரதிநிதி லயன்ஸ் சுதாகர், நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிவாரண நிதியை வழங்கினர்.
நம்மளும் கவர் பேர் எழுதிதான் இது எடு, எடு. இது எடு. இது கொஞ்சம் வாங்குற மாதிரி.
பேனர் அங்க இருக்குதா? பேனர் எப்படி கவர் ஆகும்?
இப்படி கிராஸ் ஆயிடுண்ணா, கிராஸ் ஆயிடு.